ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு செய்தித்தாள் எடுத்து எல்லாமே பார்த்தீங்கன்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் கூட அரை பக்கத்துக்கு இந்த கொலை வழக்கு பற்றி எழுதியிருக்காங்க. அப்படின்னா இந்த கொலை வழக்கு உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். மேகாலயாவில் உள்ள ஷில்லாங், அங்கிருந்து கிட்டத்தட்ட 3 மணி நேரம் டிராவல் பண்ணணும் சிரபுஞ்சி. இந்த சிரபுஞ்சி தான் இந்தியாவிலேயே அதிகமாக மழை பெய்யக்கூடிய இடம். அந்த இடத்துக்கு எப்போவுமே டூரிஸ்ட் போவாங்க, நிறைய போவாங்க. அது மாதிரி மே 20ஆம் தேதி அன்று இண்டோர்லேருந்து புதிதாக திருமணம் செய்த தம்பதிகள் அங்கிருந்து கிளம்புறாங்க. அது யாருன்னா சோனம் ராஜா ரகுவன்ஷா. இந்த ராஜா ரகுவன்ஷாவுக்கும் சோனத்துக்கும் மே 11ஆம் தேதி மேரேஜ் ஆகுது. மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள இந்தோர் நகரத்தில் திருமணம் நடைபெறுகிறது. இது வந்து ஒரு அரேஞ்ச்டு மேரேஜ். 3 மாதத்துக்கு முன்னாடியே இந்த பொண்ணும் பையனும் 2 பேரும் பேசுகிறாங்க, பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. 3 மாதத்துக்கு பின்னாடி மேரேஜ் நடக்குது. நார்த் இந்தியாவில் எப்படி மேரேஜ் நடக்கணும் இந்த ஆல்பத்தில் பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் தெரியும். மெஹந்தி நடக்குது, சங்கீத் நடக்குது. இப்போ நம்ம ஊரில் மாதிரி இல்லாமல் அங்கே இருக்கிற திருமணங்கள்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். மேடையில் பார்த்தீங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளை, நடுவில் ஒரு துணை பொண்ணு இருக்கும். அந்த துணை பொண்ணு அப்படியே மேலே குதிக்கும், பொண்ணு மாப்பிள்ளையும் மேலே குதிக்கணும். இந்த மாதிரிலாம் ரொம்ப கோலாகலமாக திருமணம் நடைபெறுகிறது. பூனம் அப்படிங்கிறவளுக்கு வயசு 25 தான் ஆகுது. மணமகன் ராஜா ரகுவன்ஷா 28 வயசு, 3 வருஷம் டிஃப்ரென்ஸ். இந்த பூனத்தோட அப்பா அவர் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் அந்த இண்டோரில். அதே மாதிரி மாப்பிள்ளையோட அப்பாவும் டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் நடத்திட்டு வர்றாங்க. 3 பிரதர்ஸ், இவங்க எல்லாமே டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற சமயத்தில் திருமணம் கோலாகலமாக நடைபெறுகிறது. யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இருவரும் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. மே 11 மேரேஜ் நடந்த உடனே 4 நாள் ராஜா ரகுவன்ஷா வீட்டில் இருக்கிறாங்க. 5வது நாள் வந்து அந்த மத்திய பிரதேச வழக்கப்படி பெண் வீட்டிற்கு மணமகள் மட்டும் தனியாக போகணும், மாப்பிள்ளை போக மாட்டார், பொண்ணு மட்டும்தான் போகும். அப்படி அந்த பொண்ணு அங்கே போகுது. அங்கே போயிட்டு அங்கிருந்து ஒரு திட்டம் போடுது. என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம 2 பேருமே ஹனிமூன் போகணும் அப்படின்னு சொல்கிறது. இந்த ராஜா ரகுவன்ஷா ஓகே நம்மளும் ஹனிமூன் போவோம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஹனிமூன் போகிற திட்டம், டிராவலிங் ஷெட்யூல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோனம் தான், இந்த மணப்பெண் தான் எல்லாமே ஏற்பாடு பண்ணுது. இண்டோரில் இருந்து ஒன் வே டிக்கெட் தான் போடுது. முதல்ல எங்கே போடுது? கல்கத்தா, தென் கவுஹாட்டி, அப்புறம் ஷில்லாங். இந்த 3 இடத்துக்கும் நேரடியாக ஃப்ளைட் கிடையாது. இண்டோர்லேருந்து, மத்திய பிரதேசிலிருந்தும் போபாலிருந்தோ ஷில்லாங்கு ஃப்ளைட்லாம் கிடையாது. அஸ்ஸாமினுடைய தலைநகர் கவுஹாட்டியில் போய் தான் ஷில்லாங்க்கு போக முடியும். ஃப்ளைட்டில் போகலாம், இல்லைன்னா ட்ரெயினில் போகலாம், பஸ்ஸில் போகலாம். இப்படி ஒரு சூழ்நிலையில் ஒன் வே டிக்கெட் மட்டும்தான் இது போட்டிருக்கு. அதை இந்த ராஜா கேட்டதுக்கு நம்ம அங்கே போயிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரிட்டர்ன் டிக்கெட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணுது. அது மட்டுமல்ல, இந்த சோனம் என்ன சொல்லுதுன்னா, இப்போ அந்த உன்னோட நெக்லஸ், அந்த செயின் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டுக்கோ கழுத்தில், அதே மாதிரி டைமண்ட் ரிங்கெல்லாம் போடு, நீ அப்படியே போகிறப்போ நம்ம ஒரு கப்பலாக போகிறப்போ அப்படியே ஒரு கெத்தாக இருக்கணும் அப்படின்னுலாம் சொல்லி கன்வின்ஸ் பண்ணுது. கன்வின்ஸ் பண்ணிவிட்டு இவங்க கரெக்டாக மே 20ஆம் தேதி அன்று இண்டோர்லேருந்து கிளம்புறாங்க. கிளம்பி நேராக கவுஹாட்டி போகிறாங்க. அங்கே போயிட்டு இந்த பையன் ராஜா அம்மாவுக்கு அங்கேருந்து ஒரு செல்ஃபி எடுத்து அனுப்புகிறான். அந்த செல்ஃபியில் இவன் போட்டிருக்கிற செயின், அவன் மோதிரம்லாம் இருக்குது. உடனே அம்மா வந்து சொல்கிறாங்க, மகனே நீ வந்து இந்த மாதிரி காஸ்ட்லி செயின் இதெல்லாம் நீ கழுத்தில் போட்டிருக்காத, நீ பல மாநிலங்கள் கடந்து போகிற, அதனால் நீ வந்து உன்னுடைய பெட்டிக்குள்ளே வச்சுக்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராஜா சொல்கிறாரு, நான் வந்து ஷில்லாங் போன உடனே என்னுடைய சூட் கேஸில் எல்லா ஜுவல்ஸையும் நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். ராஜா போட்டிருந்த செயின், மோதிரம் இதனுடைய மதிப்பு எல்லாமே கிட்டத்தட்ட 15 லட்சம் ரூபாய் இருக்கும். இதை யார் போட்டுட்டு வர சொன்னது? இந்த சோனம் தான் போட்டு வர சொல்கிறாங்க. இந்த கவுஹாட்டியில் வந்து 20ஆம் தேதி நைட்டு ஸ்டே பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி காமோக்கியா அப்படிங்கிற ஒரு கோவிலுக்கு போகிறாங்க. உங்களுக்கு அஸ்ஸாம் அப்படின்னு சொன்னாலே இந்த காமோக்கியா அப்படிங்கிற ஒரு கோவில் மிகப்பெரிய ஒரு பிரசித்தி பெற்ற கோவில். ஒரு காலத்தில் அங்கே வந்து ஆடுகளை பலியிடுவது வழக்கம். இப்போவும் ஆடுகளை பலியிடுறாங்க. ஆனால் முதல்ல அந்த ஆடுகளுடைய கழுத்தில் எதிரிகளுடைய பேரை எழுதி அந்த ஆட்டை வந்து அறுத்தால் அந்த எதிரி விரைவில் அழிந்து விடுவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அதான் அந்த காமோக்கியா டெம்பிள். அந்த கோவிலுக்கு இவங்க போகிறாங்க. போயிட்டு 21ஆம் தேதி ஷில்லாங் போகிறாங்க. அங்கே ஷில்லாங் போயிட்டு பாலாஜி அப்படிங்கிற ஒரு கெஸ்ட் ஹவுஸில் ஸ்டே பண்ணுறாங்க. ஸ்டே பண்ணிவிட்டு 22ஆம் தேதி, மே 22ஆம் தேதி ஷில்லாங்கில் இருந்து சிரபுஞ்சி பக்கம் போகிறாங்க. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ட்ராவல் பண்ணி 22 அங்கே போகிறாங்க. அங்கே போயிட்டு இந்த சோனம் சொல்லுது, நம்ம ட்ரெக்கிங் போவோம், பக்கத்தில் வந்து ரூட் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் கூட அங்கே போயிருக்கேன். அந்த ரூட் பிரிட்ஜ் அப்படின்னா என்னென்னா, அந்த மரத்தினுடைய வேர் மிக பெருசாக இருக்கும். ஆற்றின் மேலே அப்படியே அந்த வேர் போகும். அந்த வேரை வந்து அப்படியே படியாக நம்ம வந்து நினச்சிட்டு நடந்து போகலாம், கீழெல்லாம் விழுக மாட்டோம். மிகப்பெரிய ஒரு 20 அடி 30 அடி அகலம் இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கு பேர் தான் ரூட் பிரிட்ஜ் அப்படின்னு பேர். அந்த பாலத்துக்கு போகலான்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அதுக்கு பக்கத்தில் ஒரு 3000 அடி இறங்கணும், ரொம்ப ஆழமாக இருக்கும். அப்படி இறங்கிட்டு அவங்க அந்த படியிலிருந்து ஏறுறாங்க 22ஆம் தேதி. அந்த சமயத்தில் ராபர்ட் அப்படிங்கிற ஒரு கைடுன்னு சொல்லுவாங்க, அந்த டூரிஸ்ட் கைடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, டூரிஸ்ட் வழிகாட்டி. பணம் கொடுத்தோம்னா அதை வந்து ஊரை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அவங்க தான் டூரிஸ்ட் கைடு. அவங்க படியிலிருந்து மேலே வர்றதை அப்படியே ரொம்ப திருப்பரங்குன்றம், பழனிமலை இதிலெல்லாம் ஏறதை விட ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், டீப்பாக இருக்கும். அந்த மாதிரி படி ஏறி மேலே போகிறாங்க. அதை இந்த டூரிஸ்ட் கைட் பார்க்குறாரு. அந்த சமயத்தில் 3 நபர்கள் கூட போகிறாங்க. இந்த பொண்ணுக்கு முன்னாடி போகிறாங்க, இந்த பொண்ணு பின்னாடி போகுது. இதை பார்க்குறாரு அந்த டூரிஸ்ட் கைட். ஏன் பார்க்குறாருன்னா, முத நாள் வந்து இந்த டூரிஸ்ட் கைட் சொல்கிறாரு அந்த சோனம்கிட்ட, நான் வந்து உங்களுக்கு கைடாக இருக்கிறேன், இதெல்லாம் சுற்றி காமிக்கிறேன் அப்படின்ட்டு. இல்லை இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு டூரிஸ்ட் கைடை அவங்க என்கேஜ் பண்ணிடுறாங்க. 22ஆம் தேதி மேலே ஏறதை பார்க்குறாங்க. இவங்க 2 பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, போகிறதுக்காக ஒரு ஸ்கூட்டரில் போகிறாங்க. இந்த ஸ்கூட்டரை வந்து அங்கே ரெண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். எப்படி சைக்கிளை வாடகைக்கு எடுக்கிறோமோ அது மாதிரி ஸ்கூட்டர், மோட்டார் சைக்கிள்லாம் வாடகைக்கு எடுக்கலாம். அவங்க அது மாதிரி ஒரு ஸ்கூட்டரை வாடகைக்கு எடுத்துட்டு 2 பேருமே போகிறாங்க. 22ஆம் தேதி டூரிஸ்ட் கைட் பார்க்குறாரு. 23ஆம் தேதி ஒரு கஃபேக்கு முன்னாடி ஸ்கூட்டர் மட்டும் கிடக்குது.
வேற யாருமே இல்லை. அதுக்கு பின்னாடி யாருமே நோட்டீஸ் பண்ணல. இதற்கிடையில் பொண்ணோட அப்பா, பையனோட அப்பா எல்லாமே வந்து ஃபோனில் ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் கிடைக்கல. ஏன்னா ஒரு 2 நாள் இவங்க பேசலை. கடைசியாக அஸ்ஸாம்லேருந்து பேசினது தான். 2 நாள் பேசாமல் இருந்த உடனே இவங்க ஃபோனில் பேசுகிறாங்க. நெட்வொர்க் இஷ்யூன்னு சொல்லிட்டு கிடைக்கலையோ அப்படின்னு சொல்லி அவங்க பேரண்ட்ஸ் அப்படியே விட்டுறாங்க. இப்படியே நாட்கள் கடந்து போயிட்டே இருக்குது. மறுபடியும் ஒரு 4 நாளைக்கு பின்னாடி ராஜாவனுடைய அண்ணன் விப்பின் அப்படின்னு சொல்லி அவன் அங்கேருந்து இண்டோர்லேருந்து இங்கே ஷில்லாங் வந்து ஷில்லாங் போலீஸில் சொல்கிறான், இது மாதிரி என்னுடைய அண்ணனும் அண்ணியும் வந்து ஹனிமூனுக்காக வந்தாங்க, ஃபோனில் கான்டாக்ட் பண்ண முடியல, அதனால் நீங்கள் கண்டுபிடிச்சி தரணும்னு சொல்லி ஒரு புகார் கொடுக்குறாரு. அதே மாதிரி இண்டோர்லேயும் ஒரு புகார் கொடுத்துட்றாங்க. அங்கே இண்டோர் போலீஸ் ஸ்டேஷன் போனோன்னே எங்கேயும் கொடுத்துருங்க, நீங்கள் ஷில்லாங் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நாங்களும் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஷில்லாங் போலீஸ் உடனே அவங்க தங்களுடைய தேடுதல் வேட்டையை தொடங்குறாங்க. இந்த ஸ்கூட்டரை பார்க்குறாங்க. இந்த ஸ்கூட்டர் கஃபே முன்னாடி இருக்குது. அப்புறம் இந்த ஸ்கூட்டர் யாருது அப்படின்னு போய் பார்க்குறப்போ இது வந்து ரெண்ட்டுக்கு எடுத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்ட்டுக்கு எடுத்தது யார் அப்படின்னு கேட்டால் சோனம் ராஜா. எங்கே எடுத்தாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அதே மாதிரி எங்கே தங்கியிருந்தாங்க அப்படிங்கிறதும் தெரியுது. அந்த சர்வைலன்ஸ் கேமரா சிசிடிவி இதை வச்சு பார்க்குறப்ப இவங்க 2 பேரும் அந்த ஸ்கூட்டரில் போகிறத பார்க்குறாங்க. அதே மாதிரி இந்த 3 நபர்கள் போகிறதையும் பார்க்குறாங்க. இது ஒரு முக்கியமான க்ளூ. அதே மாதிரி இந்த டூரிஸ்ட் கைடினுடைய வாக்குமூலம் ஒரு முக்கியமான துப்பு. என்ன நினைக்கிறாங்க, யாரோ இந்த புதுமண தம்பதிகளை கொன்றுவிட்டு நகைகளை கொள்ளையடித்து விட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரே பரபரப்பாக இருக்குது. மேகாலயா ஸ்டேட்டில் ஒரே பரபரப்பு, அதே மாதிரி மத்திய பிரதேசத்துலேயும் பரபரப்பு. அவங்க என்ன சொல்கிறாங்க, உடனே எல்லா மீடியா யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் இந்த வடகிழக்கு மாகாணங்களில் இது போன்ற கொலை கொள்ளைகள்லாம் அதிகமாக நடக்குது, அங்கே பாதுகாப்பே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி இந்த மேகாலயா மாநிலத்தையே ஒரு மோசமாக ஒரு சித்தரிக்கின்ற ஒரு நிலைமை உருவாகுது. உடனே சீஃப் மினிஸ்டர் வந்து இம்மீடியட்டாக ஒரு SIT special investigation டீமை ஃபார்ம் பண்ணுறாரு. ட்ரோன் மூலமாக எல்லாம் தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த பக்கம் இந்த புதர் இதெல்லாம் தேட ஆரம்பிக்கிறாங்க. ஸ்கூட்டர் எங்கே இருந்ததோ அதுக்கு பக்கத்தில் இருக்கிற எல்லா இடங்களையும் பார்க்குறாங்க. அதுக்கு வந்து SDRF, state disaster relief agency, அப்புறம் NDRF, national disaster relief agency, இது எல்லாத்தையுமே கூப்பிட்றாங்க. இந்த டீம் இதெல்லாம் வச்சு ட்ரோன் இதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ இந்த ட்ரோனில் வந்து ஒரு புதரில் ஒரு பாடி கிடைக்கிற ஒரு இமேஜ் கிடைக்கிது. அதை வச்சு கயிறு மூலமாக NDRF, SDRF, local police, local intelligence unit இது எல்லாமே போய் அந்த பாடியை ரெக்கவர் பண்ணுறாங்க. பாடியை ரெக்கவர் பண்ணனா அது ஹைலி டீகம்போஸ்ட். இது என்னைக்கு ரெக்கவர் பண்ணுறாங்க? ஜூன் 2ஆம் தேதி. எப்பொழுது இவர் காணாமல் போனார்? மே 23. ஜூன் 2ஆம் தேதி அன்னைக்கு பாடி கிடைக்குது. அது பார்க்குறப்போ அழுகி கிடக்குது. அதற்கு பக்கத்தில் செல்ஃபோன் கிடக்குது. அப்புறம் ஒரு அருவாள், மெசட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த மேகாலயாவில் டியோ அப்படின்னு சொல்லுவாங்க, டிஇஓ. நம்ம ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த திருப்பாச்சேத்தி அருவாள் மாதிரி இருக்கும் இல்லையா, அதான் அருவாள் அல்லது கொடுவாள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கத்தி கிடக்குது. அதனுடைய கைப்பிடி வந்து மரத்தால் ஆனது. இதெல்லாம் பார்த்த உடனே இது கொலை அப்படிங்கிறத முடிவு பண்ணுறாங்க. மறுபடியும் இந்த மோப்ப நாய்களை விட்டுட்டு தேடுறாங்க. அந்த மோப்ப நாய் வந்து 1 கிலோமீட்டர் பக்கம் போகுது. அங்கே போய் பார்த்தா அந்த ஜெர்கின், அந்த வின்டர் ஜாக்கெட் மாதிரி இருக்குது. அதில் பிளட் ஸ்டெயின்டு, அந்த ரத்தம் தேய்ந்த அந்த ஜாக்கெட்டை கண்டுபிடிக்கிறாங்க. அதையும் ரெக்கவர் பண்ணிடுறாங்க. செல்ஃபோன், நைஃப், அப்புறம் பிளட் ஸ்டெயின்ட், இதை மூணையும் ரெக்கவர் பண்ணுறாங்க. ஃபொரன்சிக் எக்ஸ்பர்ட் வந்து அங்கெல்லாம் ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கா இல்லைன்னு பார்க்குறாங்க. வெஹிக்கிள் எல்லாம் செக் பண்ணுறாங்க. இப்படி இந்த எஸ்ஐடி மும்முரமாக வேலை செய்து அப்புறம் உடனே இண்டோர் போலீஸை வந்து கான்டாக்ட் பண்ணுறாங்க. இதற்கிடையில் என்ன சொல்கிறாங்க, இந்த பாடி கண்டுபிடிச்ச பின்னாடியும் மத்திய பிரதேச உள்ள அந்த பொண்ணோட அப்பா அவர் சொல்கிறாரு, சிபிஐ என்கொயரி வேணும், மேகாலயா ஸ்டேட்டில் சரியான நடவடிக்கை எடுக்கலை, போலீஸ் நடவடிக்கை எடுக்கல, இவ்வளவு நாளாயும் அவங்க கண்டுபிடிக்க முடியல, அவர்கள் இருவரும் கொலை செய்யப்பட்டு விட்டார்கள் அப்படின்னு சொல்லி அவங்க பொண்ணோட அப்பா சொல்கிறாரு. பையனோட அப்பாவை என்ன சொல்கிறாரு, இது வந்து ஒரு கொலையாகத்தான் இருக்கணும், பொண்ணையும் பையனையும் கொலை பண்ணியிருக்கிறாங்க, இதை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களுக்கு லெட்டரே எழுதுறார். இப்படியெல்லாம் போயிட்டுருக்கு. அடுத்து இந்த பாடியை, டீகம்போஸ்ட் பாடியை மேகாலயா போலீஸ் ரொம்ப அழுகிய நிலையில் இருப்பதால் இங்கேயே எரித்து விட வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் இந்தூரில் இருக்கிற அவங்களுடைய உறவினர்கள், பெற்றோர்கள் ஒத்துக்கொள்ளல. அதனால் அதை எம்பால்மிங் அதெல்லாம் பண்ணி உடனே ஃப்ளைட்டில் அனுப்பிச்சு இண்டோரில் அடக்கம் செய்யப்படுகிறது. அந்த அடக்கம் செய்யப்படுறப்போ அப்போ நிறைய போஸ்டர், அதாவது இறந்து போன ராஜா சொல்கிற மாதிரி ஒரு போஸ்டர், நான் இறந்து போகவில்லை ஆனால் கொல்லப்பட்டு விட்டேன், அந்த கொலைகாரர்களை கண்டுபிடிக்க சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு படத்தை போட்டு அங்கங்கே போஸ்டர், பலாயிரக்கணக்கான மக்கள் வந்து கூடுறாங்க. அவருடைய இறுதிச் சடங்கு நடைபெறுகிறது. அந்த இறுதிச் சடங்கில் ஒரு முக்கியமான ஒரு ஆள், அவ வந்து ராஜ் குஷ்வாஹா. அந்த ராஜ் குஷ்வாஹா அப்படியே அந்த பொண்ணோட அப்பாட்ட அப்படியே கட்டி பிடிச்சி, நீங்கள் வீடியோவில் பாருங்கள் தெரியும், கட்டி பிடிச்சி அப்படியே அழுகிறான். பையனோட அப்பா அம்மாவுக்கெல்லாம் ரொம்ப ஆறுதல் சொல்கிறான். இப்படி ரொம்ப ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். இந்த ராஜ் குஷ்வாஹா இறந்து போன நபர் ராஜா, இறந்து போன நபர் ராஜா ரகுவன்ஷா. இப்போ இந்த ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறவன் ராஜ் குஷ்வாஹா. அவனுக்கு வயசு என்னன்னா 21. ராஜ் குஷ்வாஹா வந்து சோனம் பண்ணிட்டு இருக்கிற பிஸ்னஸ் அதில் வந்து அக்கௌண்டண்ட்டாக இருக்கிறான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவன் வந்து ஒரு ஃபேமிலியில் ரொம்ப ஒரு முக்கியமான உறுப்பினர் மாதிரி இருக்கிறதுனால ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறான், இவங்களும் நம்பிட்டு இருக்கிறாங்க. இந்த சமயத்தில் ஒரு திடீர் திருப்பம் நடைபெறுது. இங்கே சோகத்தில் எல்லாருமே மூழ்கி இருக்காங்க. சிபிஐ என்கொயரி வேணும்னு எல்லாருமே கேட்குறாங்க. மத்திய பிரதேச மாநிலத்தில் இருக்கிற சீஃப் மினிஸ்டர் மோகன் யாதவ் அவர் என்ன சொல்றாருன்னா, உடனே லெட்டர் எழுதுறாரு அமித்ஷா அவர்களுக்கு, இந்த வழக்கை பொறுத்தளவில் ஒரு சிபிஐ விசாரணை வேண்டும். மேகாலயாவில் மத்திய பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த இண்டோர் நகரத்தைச் சேர்ந்த ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார். பெண்ணை இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை.
உடனடியாக சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு சொல்லி மோகன் யாதவ் சொல்கிறார். இதற்கு உடனே அங்கே மேகாலயானுடைய சீஃப் மினிஸ்டர் சங்மா என்ன சொல்கிறாரு, மேகாலயா போலீஸ் மிகவும் திறமையானது, நாங்கள் ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் செஞ்சிட்ருக்கோம், அந்த தனிப்படை விசாரணை செய்யும், குற்றவாளிகளை கண்டுபிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற சமயத்தில் ஒரு எதிர்பாராத திருப்புமுனை. அது என்ன திருப்புமுனை? இதற்கிடையில் என்ன ஆகுதுன்னா, 9ஆம் தேதி காலையில் அதிகாலை 2 மணிக்கு உத்தரப்பிரதேசம், அதாவது ஈஸ்டர்ன் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கிற ஒரு இடம் காசியார்பூர். இந்த காசியார்பூரில் ஒரு தாபா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம ஊரில் பெட்டி கடை தான், அந்த ஊரில் தாபா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தாபாவில் ஒரு பெண் ஒரு மாதிரி ஒரு அழுதுட்டு ஒரு மாதிரி அலங்கோலமான நிலைமையில் இருக்குது. அதை பார்த்துட்டு அந்த கடைக்காரர் சொல்கிறாரு, என்னமாச்சு அப்படின்ட்டு. கடைக்காரர்கிட்ட எனக்கு வந்து என் புருஷனை கொன்னுட்டாங்க, எனக்கு ஒரே பயமாக இருக்குது, எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த தாபா கடைக்காரர்கிட்ட இருக்கிற ஃபோனை வாங்கி நேராக அவங்க அப்பாவுக்கு பேசுது. உடனே அவங்க அப்பா பதறி போய் இண்டோர் போலீஸுக்கு சொல்கிறாரு. இண்டோர் போலீஸ் வந்து உடனடியாக இந்த காசிப்பூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ண உடனே நேராக அந்த தாபாவுக்கு ஒரு 3 மணிக்கு வர்றாங்க. பரவாயில்ல, 1 ஹவரில் வந்துட்டாங்க அந்த போலீஸ். வந்து சோனமை அப்படியே நேராக ஒன் ஸ்டாப் சென்டர், சக்கி அப்படின்னு பேர், பெண்கள், வயதானவர்கள், குழந்தைகள், சிறுவர்கள் இவர்களெல்லாம் வந்து போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிறதான் விதி. அதனால் இவங்க நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு எடுத்துகிட்டு போகாமல் ஒன் ஸ்டாப் சென்டர், இப்போ நம்ம ஊரில் கூட இருக்குது தமிழ்நாட்டில், சக்கி அப்படின்னு பேர், அங்கே எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே எடுத்துகிட்டு போய் பெண் காவலர்கள் முன்னில இந்த பொண்ணுகிட்ட விசாரணை பண்ணுறாங்க. உடனே என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் வந்து ஹனிமூனுக்காக ஷில்லாங் சிரபுஞ்சியெல்லாம் போனோம். அப்போ நானும் என்னோடய புருஷனும் போயிட்டுருக்கிறப்போ ரூட் பிரிட்ஜெல்லாம் பார்த்துட்ருக்கிறப்ப 3 கொள்ளையர்கள் வந்து அடித்து போட்டுட்டு என் கணவனை கொன்னுட்டு ஜுவல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுது. உடனடியாக இந்த காசிப்பூர் மாநிலத்தில் உள்ள நந்த்கஞ்ச் போலீஸ் ஸ்டேஷன் ஷில்லாங்க்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, ஷில்லாங் டிஜிபிக்கு. உடனே ஷில்லாங் டிஜிபி வந்து டீம் அனுப்புகிறார். டீம் அனுப்பிச்சு விசாரணை பண்ணுறாங்க. விசாரணை பண்ணினதில் ஒரு சில தகவல் வருகின்றன. ஆனால் அதிகமாக இந்த பொண்ணோட விசாரணை பண்ண விரும்பல. ஏன்னா இது வந்து ஒரு மாதிரி டிப்ரெஷனில் இருக்குது. மே 23லேருந்து ஜூன் 9 வரலும் 18 நாட்களுக்கு மேல் இந்த பொண்ணு வந்து அலைஞ்சிட்டே இருந்திருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இதை அதிகமாக இன்ட்ராகேட் பண்ணல. ஆனால் அதற்கு முன்னாடியே இந்த ஷில்லாங் எஸ்ஐடி என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இந்த செல்ஃபோன் அனலைஸ் பண்ணுறாங்க. அடுத்து வந்து இந்த செல்ஃபோன் வந்து யார் யாருக்கு என்ன பேசியிருக்காங்கன்னு பார்க்குறாங்க. அப்புறம் வந்து டவர் டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு இடத்துல இருக்கிற அந்த செல்ஃபோன் எதெல்லாம் அந்த இடத்துல இருந்து போயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறாங்க. லட்சக்கணக்கான செல்ஃபோன் போயிருக்கும். அந்த செல்ஃபோனில் இவங்க நம்பர் எங்கே இருக்குது, யார் யார் நம்பர் ஃப்ரீக்வெண்ட்டாக பேசியிருக்காங்க, இங்கிருந்து வெளியூருக்கு எது போயிருக்கிறது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். அதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. அதை வச்சுட்டு இவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இந்த ஃபோனில் அதிகமாக தொடர்பு கொண்டது இந்த பொண்ணோட ஃபோன்லேருந்து தொடர்பு கொண்ட நபர்கள்லாம் கண்டுபிடிச்சி 3 பேர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்புறம் இன்றைக்கு அதிகாலையில் ஒரு 4 பேர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த 4 பேர் யார் அப்படின்னு சொன்னால், நான் ஏற்கனவே சொன்ன ராஜ் குஷ்வாஹா, இந்த அக்கௌண்டண்ட்டாக வேலை பார்த்தான் இல்லையா, அந்த ராஜ் குஷ்வாஹா, அவன் தான் இன்னைக்கு காலையில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அவனை. அவனுடைய நண்பர்கள் எல்லாமே 20, 21, 22, இவங்கெல்லாம் கேங்ஸ்டர் கிடையாது. 3 நண்பர்களையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. யார் யார்? விஷால், விக்கி, ஆனந்த், எல்லாமே வந்து மத்திய பிரதேஷ். ஒரே ஒரு ஆள் மட்டும் யூபியில் லலித்பூரில் ஒரு ஆள் அரெஸ்ட் பண்ணுறாங்க. மற்றவங்க எல்லாமே எம்பியில் அரெஸ்ட் பண்ணுறாங்க. 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் என்ன அப்படின்னு சொன்னால், பக்காவாக இந்த சோனம் திட்டம் போட்டிருக்கிறா. ஒரு கான்ட்ராக்ட் கில்லிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ராஜ் குஷ்வாஹா அப்படிங்கிறவன் வந்து இந்த சோனத்தினுடைய லவர். 2 பேருமே ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்கிறாங்க. ஆனால் இந்த பொண்ணு அப்படி ரிலேஷன்ஷிப்பில் இருந்தப்போ எப்படி இந்த ராஜா ரகுவன்சியை திருமணம் செய்ய ஒத்துக்கிட்டா அப்படின்னு தெரியல. ஏதோ திருமணம் செஞ்சிட்டா, செஞ்ச பின்னாடி திட்டம் போடுறா. இவ தான் ஸ்ரீலங்கா கூப்பிடுறா, காஸ்ட்லி ஜுவல்ஸ் எல்லாம் வந்து கணவனை வந்து போட சொல்கிறா. எதுக்குன்னா இந்த காஸ்ட்லி ஜுவல்ஸ் இவங்க எடுத்துட்டு இது ஒரு ராபரி மாதிரி வந்து ஏற்பாடு செய்யணும், ராபரி மாதிரி ஒரு அப்பீரன்ஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக இது போன்ற ஒரு கொள்ளை நாடகத்தை ஒரு பயங்கரமான திட்டம் திட்டிட்டாங்க. ராஜா வந்து அப்பாவித்தனமாக சோனத்தோடு போயிட்டான். ஆனால் இந்த ராஜ் குஷ்வாஹா மெயின் பிரெயின் இதில் அவன் தான் அந்த திட்டத்தில் அவன் தான் முக்கியமான ஆள். அவன் என்ன பண்ணுறான்னா இண்டோரை விட்டு எங்கேயுமே போகல, இங்கிருந்தே ஃபோனில் எல்லாத்தையுமே டைரக்ட் பண்ணுறான். பூனத்துக்கு டைரக்ட் பண்ணுறான். இவனுடைய 3 ஃப்ரெண்ட்ஸையும் அனுப்பிச்சி விட்டுறான். 3 ஃப்ரெண்ட்ஸும் ட்ரெயினில் போகிறானுங்க. இண்டோர்லேருந்து கவுஹாத்திக்கு ட்ரெயின்லேயே போகிறான். ட்ரெயினில் போயிட்டு சோனம், ராஜா ரகுவன்ஷா இவங்க 2 பேருமே ஷில்லாங் போன பின்னாடி இவங்களை ஃபாலோ பண்ணுறான். ஃபாலோ பண்ணி இந்த சோனம் வந்து இந்த லொக்கேஷன் அனுப்பிச்சிட்டே இருக்கிறா. லைவ் லொக்கேஷன் அனுப்புகிறா, கரண்ட் லொக்கேஷன் அனுப்புகிறா செல்ஃபோன்லேருந்து. இது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி அவன் போயிட்டே இருக்கிறான். 23ஆம் தேதி அந்த மெஷட்டே வச்சு தலையில் 2 வெட்டு வெட்டி தூக்கி போட்டுட்டு ஜுவல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறான். வந்துட்டு நேராக ஊருக்கு போயிடுறான். இந்த பூனம் கணவனை கொலை செய்த பின்பு இந்த பூனம் என்ன பண்ணுறான்னா நேராக கவுஹாட்டி போகிறா, அஸ்ஸாமுக்கு. அங்கேருந்து பக்கம் ஒரு 1.5 மணி நேரத்தில் போயிடலாம். காரில் போனால் ஒரு 2.5 மணி நேரம் ஆகும். இந்த 3 பேர்த்தோடவே ட்ராவல் பண்ணுறா. ட்ராவல் பண்ணிவிட்டு இவ பல இடங்களுக்கெல்லாம் சுற்றி இருக்கிறா. அங்கேருந்து இந்த பாடி கண்டுபிடிக்க வரையிலும் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது வரையிலும் நீ வெளியவே வராத அப்படிங்கிறத இந்த காதலன் ராஜ் சொல்லிட்டான். அதனால் இவளும் அங்கே இங்கேயெல்லாம் சுற்றிட்டு அந்த ஒரே ஒரு ஃப்ரெண்டு, அந்த ஆனந்துங்கிற ஃப்ரெண்டு, அவன் தான் வந்து யூபியில் இருக்கிறான். அவன் மூலமாக இவளுக்கு ஒரு சில லாஜிஸ்டிக் சப்போர்ட்லாம் பண்ண சொல்கிறா. இவன் அங்கங்கெல்லாம் தங்கிட்டு சுற்றிட்டு இருக்கிறா. இவன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 17 நாள் 18 நாள் ஆகிப்போச்சு. அதனால் ஒரு மாதிரி ஒரு டிப்ரெஷன். எவ்வளோ மிகப்பெரிய ஹார்ட் கோர் கிரிமினல்ஸாக இருந்தாலும் என்னைக்காவது மாட்டிக்குவான். அதுவும் இந்த பெண்ணுக்கு வந்து இவ்வளவு மிகப்பெரிய ஒரு திட்டம், பாலிவுட் ரேஞ்சுக்கு எடுக்கக்கூடிய ஒரு சம்பவம். அந்த மாதிரி ஒரு திட்டத்தை ஒரு டைரக்டருக்கே வராத ஒரு கற்பனையை பண்ணி பக்காவாக வந்து இந்த பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் நிச்சயமாக இது வந்து என்னை பொறுத்தவரை ஒரு போலீஸ் ஆஃபீஸர் பொறுத்தவரை ஒரு சுலபமாக கண்டுபிடித்து விடக்கூடிய ஒரு கொலை வழக்கு. இது மாதிரி நிறைய நடந்திருக்கு. இப்போது நானே வந்து ஜாயின்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸ் சென்னையில் இருந்தப்போ 2007 மாதவரத்தில் ஒரு மர்டர் ஃபார் கெயின் அப்படின்னு நடக்குது. நாங்கள் விசிட் பண்ணுறோம். அப்போ தான் உங்களுக்கு இந்த கண்ணப்பன் கேள்விப்பட்டிருப்பீங்க, கம்ப்யூட்டர் கண்ணப்பன் சொல்லி ஐஜி இன்டெலிஜென்ஸ் ஆகி ரிட்டையர் ஆனார். அவர் என்னுடைய டிசியாக இருந்தார். அவர் மாதவரத்தில் அவர் நானெல்லாம் போய் அந்த சீனை பார்க்குறோம். நான் வந்து ஒரு 1 hour அந்த இடத்தெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லாம் பார்த்து விசாரணை பண்ணிவிட்டு வந்துடுறேன். வந்துட்டு டிசி கண்ணப்பனுக்கு ஃபோன் பண்ணுறேன். புருஷன் இறந்து போட்டதாக மனைவி புகார் கொடுத்துருக்கு, யாரோ கொன்னுட்டு நகையெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டதாக சொல்லி. இது நிச்சயமாக நான் வந்து பார்த்து விசாரித்து body language of the complainant இதெல்லாம் பார்க்குறப்போ நிச்சயமாக இது மனைவி தான் கொலை செஞ்சுருக்கணும், அந்த கோணத்துலையும் விசாரிங்க அப்படின்னா. பல கோணத்தில் விசாரிப்போம், ஆனால் இந்த கோணத்துலையும் விசாரிங்கன்னு சொன்ன உடனே அடுத்த 4 மணி நேரத்துக்குள்ளே மனைவியே ஒத்துட்டான். அந்த ஜுவல்ஸை வந்து அந்த கொல்லைப்புறத்தில் பதுக்கி புதைச்சி வச்சுருந்தான், அதே எடுத்தாச்சு. கணவன் மனைவியை கொலை செய்வது, மனைவி கணவனை கொலை செய்வது, இதெல்லாம் இப்போ வந்து சர்வசாதாரணமாக நடந்துகிட்ருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, சென்னையில் கூட ஒரு 2 நாளைக்கு முன்பு ஒரு டாக்டர், சேலத்தை சேர்ந்த ஒரு டாக்டர், இந்த நார்த் சென்னையில் இருக்கிற ஒரு பொண்ணு ஏதோ ஒன்று, அது ஐடியில் வேலை பார்க்குறேன்னு சொல்லி இந்த மாதிரி பல ஆட்களை எல்லாம் தன்னுடைய வலையில் வீழ்த்தி பிளாக்மெயில் பண்ணி பணம் சம்பாரிச்சிருந்துருக்கு. அந்த பெண்ணை வந்து இந்த டாக்டர் கொன்னுட்டார். கொன்னுட்டு அதுவும் ஒரு ராபரி மாதிரி சொல்லி நாடகம் பார்த்தாங்க, நான் கண்டுபிடிச்சிட்டாங்க. இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், நம்முடைய பெற்றோர்கள் மிகவும் கவனமாக இருக்கணும். இப்போ ஒரு திருமணம் செய்வதற்கு முன்பு ஒரு பையனோ பொண்ணோ வேறு பொண்ணையோ பையனையோ காதலிக்கிறப்போ அல்லது ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அதை தெரிஞ்சிட்டு அந்த பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் பண்ணி வச்சிடணும். அவர்களுடைய விருப்பத்திற்கு மாறாக திருமணங்கள் செய்து வைத்தால் இது மாதிரி ஒரு கெடுதலான விஷயங்களில் தான் முடியும். அதே மாதிரி இந்த பொண்ணை பொறுத்தளவில் அதான் அந்த பையனோட அம்மா கேட்குறாங்க, ஏன் வந்து அந்த பொண் வந்து அவனோடய ஓடி போயிருக்கலாமே, எதுக்கு என்னுடைய பையனை கொலை செய்யணும்? இங்கே இருந்த ஒரு 9 நாளில் இருவரும் சந்தோஷமாக தான் இருந்தாங்க. ஆனால் என்னுடைய பையன் சொன்னால் சரியாக அந்த சோனம் எங்கிட்ட பேச மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு மாமியார் வந்து சோனத்திட்ட கேட்டிருக்காங்க, ஏன் பேசுறதில்லை அப்படின்ட்டு. அது சொல்லியிருக்கு, நான் வந்து வேலையில் ரொம்ப பிஸியாக இருக்கேன் அத்தை அப்படின்னு சொல்லி அவன் சொல்லியிருக்கா. இப்படியெல்லாம் நாடகம் ஆடுறாங்க. நான் என்ன சொல்லிக் கொள்கிறேன் என்று சொன்னால், உங்களுக்கு புருஷனை வந்து பிடிக்கலையா, ஒன்றும் டைவர்ஸ் வாங்கிட்டு போங்க, அல்லது வேறு யாராவது காதலிக்கிறீங்களா, அதை ஓப்பனாக சொல்லிவிட்டு முடியாது அப்படின்னு சொல்லணும். இப்போது உன்னுடைய வாழ்க்கையும் போய்விட்டது, அந்த பையனுடைய உயிரும் போய்விட்டது. ஒரு ஃபேமிலி ஸ்டிக்மான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃபேமிலி, அந்த குடும்பத்திற்கு ஒரு அழியாத ஒரு கெட்ட பெயர் உருவாகிவிடும். எனவே இதை வந்து பெற்றோர்கள் கவனிக்க வேண்டும். அதே சமயத்தில் நம்முடைய சமூகம் இதில் அக்கறை கொள்ள வேண்டும். நம்ம வளர்த்துறப்ப சரியான முறையில் வளர்த்தணும். அதே மாதிரி அக்கௌண்டன்ட், ஒருத்தன் அக்கௌண்டண்ட்டாக இருக்கிறான், அவன் எப்படி பழகுறான் குடும்பத்தில் அப்படிங்கிறதையும் கவனிக்கணும். யாரையுமே நம்பக்கூடாது. காவல்துறை அதிகாரியாக இருந்த நான் இந்த இன்டெலிஜென்ஸ் ட்ரைனிங்கில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, don't trust any one, யாரையும் நம்பாத. அதே மாதிரி கூட இருக்கிறவன் தான் நிறைய நேரங்களில் உனக்கு துரோகம் செய்வான். அது மட்டும் இல்லாமல் don't improvise அப்படின்னு சொல்லுவாங்க இன்டெலிஜென்ஸில். Don't improvise அப்படின்னா என்ன? அதாவது நீ எந்த திட்டத்தில் இருக்கின்றாயோ அந்த திட்டத்தை மட்டும்தான் அமல்படுத்தணும். இம்ப்ரூவைஸ் அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே ஒரு திட்டம் வச்சுருப்போம், ஆனால் அந்த திட்டத்தை மாறி வேறு ஒரு சில விஷயங்களை அந்த திட்டத்தில் சேர்த்திட்டு அதை அமல்படுத்துவதற்கு முயற்சி செய்வார்கள். அப்படி செய்கிறப்ப நிறைய காம்ப்ளிகேஷன் வரும். Plan A, plan B, plan C இப்படி தான் போகணும். அந்த பிளான் ஏலேயே நீ ஒரு சிலதை மாடிஃபை பண்ணிட்டு போனால் முடியாது. அதுதான் don't improvise your original plan அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பொறுத்தளவில் இவங்க பிளானை வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணாங்களோ அல்லது இம்ப்ரூவ் பண்ணாங்களோ குடும்பமே பாதிக்கப்பட்டு விட்டது. இது மாநிலங்களுக்கிடையே உள்ள பிரச்சனையாக கூட உருவாயிருச்சு. மத்திய பிரதேசியம் மோகன் யாதவ் ஒரு பக்கம் பேசுகிறாரு, மேகாலயா சீஃப் மினிஸ்டர் எங்களுடைய போலீஸ் பெஸ்ட் போலீஸ்னு சொல்கிறாரு, யூபியில் வந்து அந்த போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. இப்படி 3 மாநிலங்கள் இதில் இன்வால்வ் ஆகிருக்கு. அஸ்ஸாம் அங்கே போய் கோயிலுக்கெல்லாம் போயிருக்காங்க. இப்படி போலீஸ்க்கு வந்து ஒரு சிரமமான காரியம் இருந்தாலும் மேகாலயா போலீஸ் மிகவும் அருமையாக இதில் வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க. நான் ஒரு விஷயம் இங்கே வந்து சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் வந்து அங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே மிகவும் நல்ல மனிதர்கள். இந்த விஷயத்தில் வந்து பார்த்தா இனிஷியல் ரியாக்ஷன் மீடியா அதிலெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வடகிழக்கு மாகாணங்களில் அதிகமாக இந்த மேகாலயெல்லாம் வந்து சம்பவங்கள் நடக்கிற மாதிரியெல்லாம் சித்தரித்தாங்க. அது தப்பு. ஃபஸ்ட்டு க்ளூ என்னென்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த மெஷட்டி இந்த கத்தி அங்கே இருக்கிற காசி டிஸ்ட்ரிக்ட் இருக்குது, அங்கே இருக்கிற மக்கள் பயன்படுத்தக்கூடிய கத்தி இல்லை. இந்த கத்தியை வந்து அஸ்ஸாம்லேருந்து வாங்கிட்டு வந்திருக்கான் இந்த 3 கொலைகாரர்களும். அது ஒரு க்ளூ. அடுத்து இந்த கைடு, அப்புறம் டெக்னிக்கல் இன்டெலிஜென்ஸ், இந்த செல்ஃபோன் வந்து பேசுனது, இந்த பொண்ணு வந்து கரண்ட் லொக்கேஷன் அனுப்புனது, இது எல்லாமே கண்டுபிடிச்சிட்டாங்க. இதனால் எவிடன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது. இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் மனம் சரியான கோணத்தில் இல்லாவிட்டால் இது போன்ற கோணல்களும் இது போன்ற பிரச்சனைகளும் வரத்தான் செய்யும். இதை தடுக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு, ஒவ்வொருவருடைய கடமை.